அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்நாளில் தாய் தந்தைக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான உறவாக இருக்கக்கூடிய ஒன்றுதான் வாழ்க்கை துணை என்று சொல்லக்கூடிய மனைவி. இந்த முக்கியமான உறவை அல்லாஹ் எப்படி அதை முக்கியத்துவப்படுத்துகிறான் என்று சொன்னால், அல்லாஹுவின் தூதர், இப்போ நாம கூட அதனுடைய தமிழ் ஆக்கத்தை சொன்னோம். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் எப்பொழுதெல்லாம் மக்களை எச்சரிக்கிறார்களோ அந்த நேரத்திலெல்லாம் அதை சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள், யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, இத்தகு ரப்பக்கும் உள்ளதி ஹலக்கக்கும் மின் நப்சின் வாஹிதா. இந்த உலகத்தில் இருக்க இவ்வளோ இத்தனை கோடி மனித இனங்கள் இருக்கிறீர்களே, எல்லா மனித இனத்தையும் ஒரே ஒரு நப்சில் இருந்தால் ஆத்மாவிலிருந்து என்ன செஞ்சோம், நாம் உண்டாக்கினோம். இத்தகு ரப்பக்கும் உள்ளதி ஹலக்கக்கும் மின் நப்சின் வாஹிதா வ ஹலக மின்ஹா சௌஜஹா. அந்த ஒரு ஆத்மாவிலிருந்து அவருடைய வாழ்க்கை துணையை உண்டாக்கினோம். இந்த உலகத்திலே ஆதி மனிதனை அல்லாஹ் படைத்த பின்பு அடுத்த படைப்பாக அல்லாஹ் எதை படைக்கிறான்? அவருடைய வாழ்க்கை துணையை படைக்கிறான். அப்போ இந்த வாழ்க்கை துணை எப்படி முக்கியமான, இந்த உலகத்திலே வாழ்வதற்கான, இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளை முடித்துக் கொள்வதற்கு மிக முக்கிய பங்காளியாக இருப்பது யார் என்று சொன்னால் தன்னுடைய வாழ்க்கை துணை. இதை அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லும்போது சொல்கிறான், அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, சுற்றி திரியுங்கள் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் சுற்றி திரியுங்கன்னு சொல்லலை. அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு துணையை படைத்தார், அவரிலிருந்து என்ன செஞ்சோம், அவருடைய துணையை படைத்தோம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னான், குல்நாயா ஆதம் உஸ்குன் அந்தவ சௌஜுக்கல் ஜன்னத்தை. நீங்கள் என்ன செய்யுங்க, சொர்க்கத்தில் உங்களுடைய ஜோடியோடு மனைவியோடு உங்கள் வாழ்க்கை துணையோடு நீங்கள் சுற்றி திரியுங்கள். வலா தக்ரபஹாதி சஜரா, அந்த மரத்தை மட்டும் நீங்கள் நெருங்காதீர்கள் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை என்ன செய்யல, அல்லாஹ் இந்த உலகுக்கு பூமிக்கு அனுப்புவதற்கு முன்பாகவே சொர்க்கத்தில் வைத்து அவருடைய வாழ்க்கை துணையை அல்லாஹ் படைச்சிட்டேன்னு சொல்றான். அவரிலிருந்து ஹலக்க மின்ஹா சௌஜஹா, அவரிலிருந்து அவருடைய ஜோடியை நாம் என்ன செஞ்சோம், உண்டாக்கினோம்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ இந்த வாழ்க்கை துணை என்பது மிக முக்கியமான விஷயம். அதனால தான் அல்லாஹ் சொல்றாங்க, திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை. எப்படி ஏகத்துவத்தில் இருப்பது என்னுடைய வழிமுறையோ, அல்லாஹுவை நினைவு கூற வேண்டும், அவனை வணங்க வேண்டும், அவனை திக்ரு செய்ய வேண்டும், அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பது என்னுடைய வழிமுறையோ, எப்படி தவறுகளிலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்பதனுடைய வழிமுறையோ, நன்மையானவற்றின் பக்கம் நீங்கள் ஆர்வம் கொள்ள வேண்டும், அதன் பக்கம் முயற்சி செய்ய வேண்டும் என்பதனுடைய வழிமுறையோ, அதுபோலவே திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை. அந்நிக்காக மின் சுன்னா, திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை. யார் அதை புறக்கணிக்கிறாரோ அவர் என்னை சேர்ந்தவர் அல்ல. அப்படின்னு என்ன அர்த்தம்? என்னை பின்பற்றியவர் அல்ல அவர்.
அப்படின்னா எத்தனை முக்கியமான வார்த்தை என்று பார்க்கணும். ஒரு சில தருணங்களிலே அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, என்னை சார்ந்தவர் அல்ல அப்படின்னு. அப்படி சொல்லப்பட்ட தருணங்களில் மிக முக்கியமான தருணம் என்பது இந்த திருமணம். ஒவ்வொரு முஸ்லீம் திருமணத்தை பண்ணி தான் ஆகணும். அவருடைய வாழ்க்கை துணை என்ன செய்யணும்? அந்த வயது வரும்போது தேடித்தான் ஆக வேண்டும். திருமண வாழ்விலே அவர் என்ன செய்யணும்? தன்னை உட்படுத்திக் கொண்டு தான் ஆக வேண்டும். இப்போ உதாரணத்திற்கு ஒரு வீடு கட்டுறோம். இந்த உலகத்தில் இருக்க இந்த ஊரில் வாழக்கூடிய எல்லோரும் வீடு கட்டிட்டோமா அப்படின்னா இல்லை. ஆனால் திருமணம் என்ன செஞ்சிருப்போம்? 99.99 ஏதோ சில குறைபாடுகளாலோ அல்லது ஏதோ சில காரணங்களுக்காக சிலருக்கு திருமணம் என்பது நடைபெறாமல் இருக்கும். அவன் மிகப்பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, இந்த திருமணம் நடைபெறாத ஒன்றே இல்லை. எல்லா மனிதனும் திருமணத்தை வாழ்க்கையில் என்ன செய்கிறான்? தன்னை புகுத்திக் கொள்ளதான் செய்கிறான். திருமணம் செய்த அந்த திருமண வாழ்வில தான் என்ன செய்கிறான்? வாழ்க்கையை துவங்குவதை பார்க்கிறோம். அப்ப இந்த விஷயத்தை நாம் இன்றைக்கு நமக்கு முன்னால் நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை பார்த்தாலே திருமணம் என்பது எத்தனை மிக முக்கியமான விஷயம் என்று தெரியும். ஆனால் இந்த திருமணம் இன்றைக்கு பார்த்தோம் அப்படின்னா அல்லாஹ்வின் தூதர் காட்டித் தந்த வழியை தாண்டி மீறி வேறு வழியை நோக்கி சென்று கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு ஆடம்பர திருமணங்கள் அதிகரித்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் அல்லாஹ் இவ்வளவு முக்கியப்படுத்துகிறான், அல்லாஹ்வின் தூதர் இவ்வளவு முக்கியப்படுத்துகிறாங்க. முக்கியப்படுத்திட்டு அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் இந்த திருமணத்தை எதோடு தொடர்படுத்துகிறாள் தெரியுமா? பொருளாதாரத்தில் தொடர்புபடுத்தலை. நல்ல வீடு வாசல் வசதியில் என்ன செய்யல, அந்த திருமணத்தை தொடர்பு படுத்தவில்லை. எங்க தொடர்பு படுத்துறாங்க? அல்லாஹ் எங்க தொடர்பு படுத்துறான்? அல்லாஹ்வின் தூதர்கள் எங்க தொடர்பு படுத்துறாங்க அப்படின்னா அருளில் தொடர்பு படுத்துகிறார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இந்த திருமணம் என்பது மணமகளை தேர்வு செய்ய சொல்றாங்களா இல்லை அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, 4 காரணங்களுக்காக மணமகள் தேர்வு செய்யப்படுகிறார் அல்லது மணமகன் தன்னுடைய திருமண ஜோடியை ஒருவர் தேர்ந்தெடுப்பதற்கான 4 காரணங்கள் சொல்லப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. ஒன்று அவருடைய பொருளாதாரம், மற்றொன்று அவருடைய குலப்பெருமை, மற்றொன்று அவருடைய அழகு, அந்த குடும்ப பாரம்பரியம் இருக்குல்ல அது, இன்னொன்று அழகு, இன்னொன்று மார்க்கப்பற்று. யார் மார்க்கப்பற்றுள்ள பெண்ணை தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றானோ அவன் வெற்றி பெற்று விட்டான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. இந்த மார்க்கப்பற்று என்று சொல்றோமா இல்லையா, அது என்ன அப்படின்னா நேர்வழி. அல்லாஹ்வும் தூதரும் காட்டி தந்த வழியில் உள்ள பெண்ணை நீ தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொண்டால் உன்னுடைய வாழ்வு என்னாகும், வெற்றி அடைந்து விடும் அப்படின்னு சொன்னால் அதனுடைய இன்னொரு பக்கம் ஒன்று இருக்கு.
இதுல ஒரு நபருக்குத்தான் ஒரு சார இந்த சார்புள்ள பெண்ணை, மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை, நேர்வழியில் உள்ள பெண்ணை தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் வெற்றி. அப்படின்னா பாக்கி மூணை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா தோல்வி. அதே நேர்வழி இருந்து மற்ற மூன்றும் இருந்தால் அதுல ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் நேர்வழி இல்லாமல் மற்ற மூன்றும் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நல்ல குலத்தில் நல்ல குடும்பத்தில் உள்ள பெண்ணாக இருக்காங்க, அதே நேரத்தில் வசதி வாய்ப்போடு இருக்கிறாங்க, பொருளாதாரம் இருக்குது, நல்ல அழகும் இருக்குது அப்படின்னா இது வெற்றியா அப்படின்னா தோல்வி. இப்போ அல்லாஹ் இங்கே என்ன சொல்றான், வெற்றி என்று சொல்வது மார்க்கப்பற்று என்று சொல்லப்படுவதெல்லாம் எதை அடிப்படையாக கொண்டது என்று சொன்னால் நேர்வழி சம்பந்தப்பட்டது. நேர்வழி அது அல்லாஹ் தூதரும் காட்டி தந்த வழி. இந்த நேர்வழியை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது சொல்றான், இதை ஒரு அருளாக நம்ம என்ன செய்திருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த நேர்வழியை ஒரு அருளாக நாம் கொடுத்திருக்கின்றோம் உங்களுக்கு. இது அருள்கொடை, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய அருள்கொடை. அதனால தான் அல்லாஹ் சொல்றான், நேர்வழியுள்ள பெண்ணை நீ தேர்ந்தெடுத்தால் உன்னுடைய திருமண வாழ்வு அருளுக்குரியதாகும் என்று பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, இந்த மணமக்களுக்கு எந்த என்ன செய்யலாம், இன்னொரு இடத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது சொல்றான், நீங்கள் உங்களிடத்தில் வசதி இல்லாமல் இருக்காங்கல்ல, ஏழைகளாக இருக்கிறார்களா இல்லையா, அவர்களுக்கு நீங்கள் திருமணம் செய்து வைங்க. அப்படி நீங்கள் திருமணம் செய்து நம்பிக்கையாளர்களில் ஏழையாக உள்ளவர்களுக்கு நீங்கள் நம்பிக்கையுள்ள பெண்களை திருமணம் செய்து வையுங்கள். அவர்கள் ஏழையாக இருக்கிறதுனால அல்லாஹ் அப்படியே விட்டுற மாட்டான். அல்லாஹ் தன்னுடைய அருட்கொடைகளை அவர் மீது பொழிந்து அவர்களை என்ன செய்வான், அவர்கள் தேவையற்றவர்களாக பரிபூர்ணமுடையவர்களாக அல்லாஹ் ஆக்குவான்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறதை பார்க்குறோம். அப்போ அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்றான் அப்படின்னா, திருமணம் என்பதற்கு தேவை அல்லாஹ்வின் அருள் தான். நீங்க அவங்கள சேர்த்து வைங்க, அல்லாஹ் அவனுடைய அருளை கொண்டு அவர்களை என்ன செய்வான், இல்லற வாழ்வை அழகாக்குவான்னு சொல்றதை பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, அல்லாஹ்வின் தூதர் ஒரு பிரார்த்தனை சொல்லி கொடுக்குறாங்களா இல்லையா? நீங்கள் திருமணம் நடந்த அந்த தம்பதியரை நீங்கள் சந்திச்சீங்கன்னா அவர்களுக்காக ஒரு பிரார்த்தனை செய்யுங்க, ஒரு துவாவை செய்யுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறான் அல்லாஹ். அப்படி சொல்லி கொடுக்க அல்லாஹ்வின் தூதர் சொல்லி கொடுக்குறாங்க. அப்படி சொல்லி கொடுக்கக்கூடிய அல்லாஹ்வின் தூதர் எதை சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா, பாரக் அல்லாஹ் லக பாரக அலைக ஜமஅ பைனஹுமா ஃபீ ஹைர். அல்லாஹ் உங்க என்ன செய்யணும், அகத்திலும் புறத்திலும் உங்களுக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும், பரக்கத் செய்யட்டும், நல்லவற்றில் உங்களை ஒன்றிணைத்து வைக்கட்டும். நல்லவைனா இது அருள். அங்கேயும் திருமணத்திற்கான பிரார்த்தனையில போயிட்டு இயல்பா திருமண பிரார்த்தனை என்பது ஒரு திருமணத்திற்காக செல்லும்போது எப்படி இருக்கும்? 16 பெற்று பெருவாழ்வு பொதுவாக உள்ள அப்படித்தானே, 16 பெற்று பெருவாழ்வு வாழட்டும், நீ எல்லா வளமும் உங்களுக்கு கொடுக்கட்டும், எல்லா செல்வங்களும் கட்டணும், ஆண்டதுன்னா அது 100 ஆண்டு காலம் நீங்கள் வாழுங்க அப்படின்லாம் தான் என்ன செய்யப்படுது இன்றைக்கு திருமணத்திற்கான வாழ்த்து இருக்கு. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நீ திருமணம் புதுவையை திருமணம் செய்து கொண்ட அந்த தம்பதியினரை நீங்கள் என்ன செய்யுங்க, வாழ்த்தலாம் முடியாது, அவர்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அருளை கேளுங்கள். அது எப்படி தெரியுமா? அகத்திலும் புறத்திலும் அருளை கேளுங்கள். நல்லவற்றில தான் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும்.
அல்லாஹ்வும் தூதர் இறக்கி வைத்த அந்த மார்க்கத்தின் அடிப்படையில் தான் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்ய வேண்டும், ஒத்துக்கொள்ள வேணும். மார்க்கத்திற்கு முரணாக இருந்துச்சுன்னா அதில் நீ அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்து வச்சிடாத அப்படின்னு அந்த பிரார்த்தனை. இன்னொரு புறம் ஒன்று சேர்த்து வை அப்படின்னா ஒன்று எங்கே சேர்க்கக்கூடாது, அவர்களுக்கு மத்தியிலே அல்லாஹ்வும் தூதரும் சொல்ல மார்க்கத்திற்கு முரணான விஷயத்திலே இவர்களை ஒன்று சேர்த்து வைத்திராது. அந்த பிரார்த்தனை கூட எதை கேட்குது? பரக்கத்தை தான் கேட்குது, அல்லாஹ்வின் அருளை தான் கேட்குது. அப்ப அந்த அல்லாஹ்வின் அருள் தான் இந்த திருமணத்தில் மிக முக்கிய பங்கு. மணமகளை தேர்வு செய்வதாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பதாக இருந்தாலும் சரி, அவருடைய வாழ்க்கை தன்னிறைவு அடைவதாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு செய்ய வேண்டிய பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, அல்லாஹுவின் அருள் என்பது அந்த தம்பதியினருக்கு இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அவருடைய வாழ்வு, இல்லற வாழ்வு என்ன செய்யும்? இனிக்கும். ஆனால் இன்றைக்கு நாம் அந்த அருளை தேடுகிறோம் என்று சொன்னால் அருளை தேடலை. எங்கே அருள் இருக்குதோ அந்த அருளை விட்டுடுறோம். அல்லாஹ்வின் அருள் எங்கே இருக்குதோ அதை புறக்கணிக்கிறோம், அதை துச்சமாக எண்ணுகிறோம், அந்த வழியை தேர்ந்தெடுக்க மறுக்கிறோம். ஆனால் பகட்டிற்காகவும் பெருமைக்காகவும் அல்லாஹ்வின் அருள் இல்லாததை நாம் சில காரணங்களுக்காக, நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய மனோ இச்சைகளுக்காக, நாம் உள்ளம் எதோடு காம்ப்ரமைஸ் ஆகுதோ ஒத்து போகுதோ அதற்காக என்ன செய்கிறோம்? அந்த அல்லாஹ்வின் அருளை புறக்கணிக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான செய்தி இந்த திருமணம் குறித்த செய்தி ஒன்று இருக்கு. எந்த திருமணம் குறைந்த செலவில் நடத்தப்படுகிறதோ அதில் தான் அல்லாஹ்வின் பரக்கத்து, அதிக பரக்கத்து இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ மக்கள் எப்படி வியாக்கியானம் பேசுறாங்க அப்படின்னா, அப்போ கொஞ்சம் பரக்கத்து இருக்கும்ல, அதிக பரக்கத்து தானே எளிமையாக சொல்றாங்க. நாங்கள் பெருமை அது ஆடம்பரமாக செய்தா அல்லாஹ்வுடைய கொஞ்சம் பரக்கத்து இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு மக்கள் பேசுவதை பார்க்குறோம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் சொந்த பந்தங்களை எப்படி விட்டுட்டு நாங்கள் செய்ய முடியும்? எங்களை எல்லோரும் வந்து கூப்பிட்றாங்களா இல்லையா? அவர்களை கூப்பிட வேண்டுமா இல்லையா? அப்படி கூப்பிட்டால் அவர்களுக்கு விருந்து வைக்க வேண்டுமா இல்லையா? அந்த விருந்து எப்படி சொந்த பந்தம் கொஞ்சம் பேரா? இந்த ஊரில் 1000 பேர் இருக்காங்க, வெளியூரில் 500 பேர் இருக்காங்க. இந்த மாதிரி இரு தரப்புக்கும், பெண் வீட்டு தரப்புக்கும் இருக்குது, மாப்பிள்ளை வீட்டு தரப்புக்கும் இருக்குது. இன்றைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வரதட்சணை வாங்கக்கூடாது, பெண் வீட்டு சாப்பாடு கொடுக்கக்கூடாது, மார்க்கத்தில் என்ன இருக்குது, ஆணுக்குத்தான் மார்க்கத்தில் வலிமா கொடுக்க சொல்லி வலியுறுத்தப்படுதுன்னு சொல்லி இந்த பிரச்சாரம் 30-40 ஆண்டு காலமாக நடந்ததின் விளைவு, அந்த தாக்கம் மக்கள்கிட்ட இருக்கு. இன்றைக்கு பெரும்பாலும் மணமகன் தான் விருந்து கொடுக்குறாரு. ஆனால் அது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, எப்படி ஒரு காலத்திலே பெண் வீட்டார் கடனை வாங்கினார்களோ, சொத்துக்களை விற்று திருமணம் செய்தார்களோ, அதுபோல் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, மாப்பிள்ளைகளை பெற்றவர்கள், ஆண் பிள்ளைகளை பெற்றவர்கள் என்ன செய்கிறாங்க, தன்னுடைய எல்லோருக்கும் சோறு சாப்பாடு அதிகமாக கொடுக்கணும், திருமணத்தை ரொம்ப பகட்டாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தங்களுடைய சொத்துக்களை விற்பதற்கு தயாராக இருக்கிறாங்க, கடனை வாங்குவதற்கு தயாராக இருக்கிறாங்க. என்னிட்ட இல்லை, இருப்பதை கொண்டு நான் என்னுடைய மகனுடைய திருமணத்தை செய்து வைக்கின்றேன் அப்படின்னு யாரும் முன் வர்றதில்லை. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நீங்கள் குறைந்த செலவு திருமணம் பண்ணீங்கன்னா அதில் தான் பரக்கத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் உள்ள சில அடிப்படைகளை விளங்கிக்கணும். நாம் என்னதான் நம்மளுடைய காரியத்தில் நாம் வந்து திருப்தி அடைஞ்சாலும், ஏன் அல்லாஹ்வின் தூதர் இப்படி சொல்கிறாங்க? அல்லாஹ்வின் தூதர் யார்? தன்னால் பேசுவாங்களா? அவர்கள் வஹியை தான் சொல்லுவாங்க. மக்கள்கிட்ட ஒரு செய்தியை சொல்வதாக இருந்தால் அது வஹி, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அந்த கட்டளை. இந்த நபி சுயமாக பேச மாட்டார் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அவராக ஒரு கருத்தை என்ன செய்ய மாட்டார், மக்கள்கிட்ட சொல்ல மாட்டார். அப்போ சொல்வதற்கான காரணம் என்ன? ஆரம்பத்திலே சொன்னோம், நாம இந்த ஊரில் எல்லாரும் வீடு கட்டிட்டோமா அப்படின்னா கட்டலை. ஒரு 20% பேர் வீடு கட்டியிருப்போம். ஒரு 30% பேர் என்ன செஞ்சிருப்போம், தன்னுடைய முன்னோர்கள் கட்டி வைத்த வீட்டில் வசிச்சுட்டு இருப்போம். பாக்கி 50% பேர் என்ன செய்வோம், வாடகை வீட்டில் இருப்போம். இதுதான் என்ன செய்யும் பெரும்பான்மையான மக்களுடைய இந்த ரேஷியோ அப்படிதான் இருக்கும். ஆனால் திருமண வாழ்வு என்பது எல்லா மனிதனுக்கும் உள்ளது. நம்ம இப்போ அரிசிக்கு வரி போட்டான்னு வச்சுக்கோங்க, எல்லா அரசியல்வாதியெல்லாம் கத்துவான், எப்படி மக்கள் உண்ணக்கூடிய அன்றாட தேவையில் உள்ள இந்த பொருளுக்கு எப்படி வரி போடலாம்? அரிசிக்கு வரி கிடையாது, ஜீரோ தான். ஏன்? அது தினந்தோறும் இல்லை ஏழை பணக்காரன் என்ற அனைத்து மக்களின் உணவு தேவைக்காக உள்ள ஒரு பொருள், அதற்கு வரி போட முடியாது. எந்த பொருள் மக்களுக்கு மிக முக்கியமாகவும் அத்தியாவசியமாகவும் இருக்குதோ அதை மக்களுக்கு இலகுவாக போய் கிடைக்கணும். இப்போ இதனால தான் அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க, நீங்கள் திருமணத்தை என்ன செய்யுங்க, குறைஞ்ச செலவு செய்யுங்க. அதிகமாக செலவு செய்கிறது அடுத்தவனே அது போல செய்ய வைத்து உங்கள்கிட்ட இருக்கிற நீங்கள் செஞ்சிருவீங்க, இல்லாதவன் கடன் வாங்கி செய்வான். உங்களை பார்த்து உங்களை போன்றே செய்ய வேண்டும் என்று முயற்சிப்பான். அதனால அவன் கடனாளியா போவான், வட்டிக்கு போவான், மார்க்கத்தை விட்டு வெளியில போயிடுவான். அதற்கு நீங்க காரணமாயிராதீங்க. வசதி உள்ளவனே என்ன செய்யறான், வசதி உள்ள கோடி கோடிகளை கட்டி வைத்திருக்கவன் கூட வெறும் 1000 2000 தன்னுடைய பிள்ளைக்கு திருமணத்தை முடிச்சிட்டான் அப்படின்னா ஏழைகளுக்கு என்ன வரும், அவரே செஞ்சிட்டாரு நம்ம செஞ்சா என்ன அப்படின்னு என்ன வருமா இல்லையா? அதனாலதான் அல்லாஹ்வின் சொல்றாங்க, நீங்க வந்து எளிமையாக திருமணத்தை செய்யுங்க, அதுலதான் அதிக பரக்கத்து இருக்கு அப்படின்னு. நம்ம என்ன செய்யறோம், சொந்த பந்தங்களை காரணம் காட்டி மற்றவர்களை அழைத்து விருந்து கொடுக்கணுமே, நாம போய் எல்லா வீட்லையும் சாப்பிட்றோமே அப்படிங்கிற ஒரு நியாயத்தை கொண்டு வந்து வைக்கிறோம். சில உதாரணங்களோடு உலக இயல்போடு இதை புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய இந்த புரிதல் தவறுன்னு விளங்கிக்குவோம். உதாரணத்திற்கு நம்முடைய மகனுக்கோ மகளுக்கோ அரசாங்கம் என்ன சொல்லுது, ஒரு 10 கோடி ரூபாய் பரிசு அறிவிக்குது. ரெண்டே ரெண்டு கண்டிஷன் வைக்கிறான். எப்படி அப்படின்னா, இந்த பரிசை வாங்குவதற்கு யார் பரிசை வாங்குகிறாரோ அவருடைய தாய் வரலாம், தந்தை வரலாம். அவரோட என்ன செய்யலாம், அந்த பரிசளிப்பு நிகழ்ச்சிக்கு தாய் தந்தை வரலாம், சகோதர சகோதரிகள் வரலாம், வேற யாரும் சொந்த பந்தங்கள் யாரும் வரக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க. இதே விட்டுருவோம், சகோதரரை விட்டுருவோம், அவர் மட்டும்தான் வந்து வாங்கணும், தாய் தந்தையெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க.
என் சொந்தத்தை விட்டுட்டு எப்படி என் தாய் இல்லாமல் நான் வாங்குவேனா, என் புள்ள என்ன இல்லாமல் வாங்கிடுவானா அப்படின்னு நம்ம என்ன செய்வோம்? ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று என்ன செய்யணும், 10 கோடி ரூபா பணத்தை தனியாக வந்து வாங்கிக்கணும். அப்படி சொந்த பந்தங்களோடு வந்தால் வெறும் 10,000 தான் தரப்படும்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன செய்வோம், என்ன முடிவெடுப்போம்? இந்த உலகத்திலே இந்த உலக இயல்போடு என்ன முடிவெடுப்போம்? நம்ம போவாட்டியும் பரவாயில்ல, 10 கோடி ரூபா வேணும் அப்படின்னு முடிவெடுக்கிறோமா இல்லையா? அதே நேரத்தில் என்ன செய்வோம், நம்ம சொந்தக்காரங்க கூட என்ன செய்வாங்க, ஏன்பா எங்களை எல்லாம் கூட்டி போய் நீ 10 கோடி ரூபாய் இழக்கிற, நீ 10 கோடி ரூபாய் அடைவதற்குள்ள வேலை செய், வந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்குவோம், சொந்தக்காரங்களே சொல்லுவாங்க. அப்போ நாம் இந்த உலகத்திலே அடையக்கூடிய ஒரு பொருளுக்கு, இந்த உலகத்தில் அடையக்கூடிய இந்த பொருளாதாரத்திற்கு, பேருக்கு, புகழுக்கு, பணத்திற்கு என்ன செய்கிறோம்? உறவுகளெல்லாம் கொஞ்சம் ஓரமாக இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம அதை எதை அடையணுமோ அதை அடைஞ்சுவோம்னு நினைக்கிறோம். இந்த 10 கோடியை விட, இன்னும் 10,000 கோடியை விட, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் விட சிறந்தது எது? அல்லாஹ்வுடைய அருள். அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கிறது என்று சொன்னால் அந்த அருளை பெறுவதற்காக நாம் சொந்த பந்தங்களை அழைச்சி திருமணம் செய்த அருளை இழப்பதை விட எளிமையான திருமணங்களை அவர்களில் அழைச்சி குறைந்த செலவில் ரொம்ப சிரமம் இல்லாமல் என்ன செய்யணும், ஒரு டீயோ பிஸ்கட்டோ கொடுத்து அல்லது ஒரு பேரிச்சம்பழத்தை கொடுத்து அந்த திருமணத்தை நடத்தினால் அதில் எப்படி 10,000 கோடிக்கு நம்ம ஆசைப்படுறோமே, அதை தாண்டி அல்லாஹ்வின் அருள் இருக்கா இல்லையா? ஆனால் நம்ம என்ன செய்யறோம், உலகத்தில் 10,000 கோடி வேணும்னா சொந்தங்களை ஒதுக்கி வைக்கிறோம். அல்லாஹ்வின் அருள் இருக்கு அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வின் அருள் போனால் போயிட்டு போகுது, என் சொந்தமெல்லாம் ஒன்று சேரணும்ல, என் சொந்தக்காரங்க நாளைக்கு கேட்க மாட்டாங்களா என்னை விட்டுட்டு பண்ணிட்டியப்பா அப்படின்னு. நான் உறவுகளை பேண வேண்டும் என்பதற்காக நான் என்ன செய்கிறேன், அல்லாஹ்வின் அருள் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நான் ஆடம்பரமாக தான் திருமணம் செய்வேன் அப்படின்னு என்ன செய்கிறோம், முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். சரி, நம்ம உறவையாவது சரியாக பேணுறோமா அப்படின்னா அந்த உறவு, எந்த உறவு நாம் அழைக்கிறோமே, திருமணத்திற்கு இவர் அழைக்காவிட்டால் கோபித்துக் கொள்வார், இவர் அழைத்தால் உணவளிக்க வேண்டும், அதனால் ஆடம்பரமாக தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமே, அந்த உறவு நோயுற்று இருப்பார், போய் பார்க்க மாட்டோம். அதே உறவுக்காரர் எப்படி இருப்பார்? வாழ்க்கையில் அன்றாட உணவு தேவைக்காக சிரமத்தில் இருப்பார். நம்மகிட்ட பல லட்சங்கள் இருக்கும், அவர்கிட்ட போய் கொஞ்சம் காசு கொடுத்து உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யுங்கள் அப்படின்னு செய்ய மாட்டோம். அதே ஒரு இரத்த உறவில் இருப்பார், அவருக்கு மருத்துவ செலவுக்கு என்ன செய்யற, அவருடைய நோயை நிவாரணம் பெறுவதற்கு மருத்துவ செலவுக்கு பணம் இருக்காது. எந்த உறவுக்காக ஊர் மெச்ச விருந்து போடுகிறாரோ அந்த உறவுக்காரரிடத்துல பணம் இருக்கும். அவர் போய் என்ன செய்ய மாட்டாரு, நான் கொஞ்சம் பணத்தை வச்சுங்க. எந்த வாழ்க்கையினுடைய எந்தெந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் இஸ்லாம் உறவை பேண வேண்டும் என்று சொல்கிறதோ அங்கெல்லாம் உறவை பேண மாட்டார். திருமணத்தில் தான் அவர்களை அழைக்காவிட்டால் உறவு போயிடும். அதனால் அவர் அழைத்து தான் திருமணம் செய்ய வேண்டும், அழைத்தால் விருந்து கொடுக்க வேண்டும். விருந்து கொடுத்தா பெருசா போயிடும், ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தர் என்ன செய்ய முடியாது, விருந்து கொடுக்க முடியாது என்று சொல்லி அல்லாஹுவின் அருளை புறந்தள்ளக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். நாம் நினைச்சிட்டு இருக்கோம் அல்லாஹ்வின் அருள் சாதாரணமா, நாம் இந்த தொழுகிறோமே தொழுகை, இந்த வணக்கம், நம்முடைய தர்மம், நம்முடைய குர்பானி, நாம் எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் நம்மை சொர்க்கத்தில் கொண்டு சேர்க்குமா அப்படின்னா ஒருபோதும் சேர்க்காது. அதை மிஞ்சின பாவிக்கு பாவங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கும். அது ஒவ்வொரு மனிதனுக்குமே தெரியும். அது அல்லாஹ் சொல்றான், இதெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, இதெல்லாம் உங்களை சொர்க்கத்தில் கொண்டு சேர்க்காது. அல்லாஹுவின் அருளும் கருணையும் இல்லை என்று சொன்னால் எந்த மனிதனும் சொர்க்கத்தில் நுழைய முடியாது. அப்படின்னா அந்த திருமணம் குறித்து அல்லாஹ் வலியுறுத்துறாங்களா இல்லையா? இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிய வச்சுக்கணும். இன்றைக்கு பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்ற நிலையில் இருக்கக்கூடியவர்கள் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். உறவுகளை பேணுகிறோம் என்பதெல்லாம் போலி. அல்லாஹ்வின் பரக்கத் வேண்டும் என்று நினைத்தால் எளிமையான முறையில் உங்களுடைய திருமணங்களை நடத்துங்க. அதில் ரெண்டு நன்மை இருக்கு. அல்லாஹ்வின் பரக்கத் ஒன்று, அடுத்தவனை தூண்டி விட்டு என்ன செய்யலாம், அடுத்தவன் பாவத்தின் பக்கம், வட்டியின் பக்கம் போவதற்கு, கடனின் பக்கம் போவதற்கு வழிவகுப்பதிலிருந்து நீங்கள் என்ன செய்யலாம், விலகி இருக்கலாம். யாரிடத்தில் பொருளாதாரம் மிகைத்து இருக்கிறதோ, யாரிடத்தில் மிதமிஞ்சிய பொருளாதாரம் இருக்கிறதோ அவர் எளிமையாக செய்யணும். செஞ்சு காட்டினாதான் எல்லா மக்களுக்கும் ஒரு பெரிய மிகப்பெரிய உதாரணமாக இருக்கும். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, ஒருவர் நன்மைக்கு வழிகாட்டுறாருன்னு வச்சுங்க, நன்மைக்கு வழிகாட்டியதன் அடிப்படையில் ஒரு மனிதர் நன்மையை செய்கிறார். அப்ப அந்த மனிதருக்கும் நன்மை இருக்கு. யார் வழிகாட்டினார் பாருங்க, அவருக்கும் நன்மை இருக்கு. எந்த செயலை நன்மையை செய்தவருக்கு அல்லாஹ் எந்த நன்மையும் குறைக்காமல் வழிகாட்டியவருக்கும் நன்மை கூறான். அப்போ நாமும் நன்மையின் பக்கம் அருளின் பக்கம் இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய பிள்ளைகள் என்ன செய்யணும்? நல்ல நிலைக்கு நாளைக்கு மறுமை, நாளை மறுமையில வெற்றி பெறணும், இந்த உலகத்தில் நல்ல வாழ்வு வாழணுமா இல்லையா? அல்லாஹ்வின் அருள் இல்லாமல் நல்வாழ்வு வாழ்ந்து விட முடியுமா? அப்ப அல்லாஹ்வின் அருள் எதில் இருக்கிறதோ அதை தேடி அதன் பக்கம் நிற்கணும். அப்ப அல்லாஹ்வின் அருள் எல்லாம் சொல்றாங்க, குறைந்த திருமணத்தில் தான், குறைந்த செலவில் உள்ள திருமணத்தில் தான் இருக்கு என்று சொன்னா இலகுவாக தான் நடத்திட்டு போகணும். இது அல்லாஹ்வுடைய விருப்பம். அல்லாஹ்வை நீங்கள் நேசிக்கிறீர்கள் என்று சொன்னால், இந்த இறை தூதரை நீங்கள் நேசிப்பது உண்மை என்று சொன்னால் நீ என்ன செய்யணும்? அல்லாஹ் தூதர் சொன்னதை தான் செய்யணும். இதில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எளிமையாக தானே செய்ய சொல்லியிருக்கு, அப்போ ஆடம்பரமாக செய்ய வேணாங்கிற தடை இல்லைல்ல, செஞ்சுக்கிட்டா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இந்த இடத்துல 2 கேனில் கொண்டு தண்ணி கொண்டு வைக்கிறோம் குடிக்கிறதுக்காக. அப்போ அந்த தண்ணியை கொண்டு வந்து வைக்கக்கூடியவர் சொல்கிறார், நீங்கள் இதில் மட்டும் குடிங்க, இதை குடிங்க அப்படின்னு சொல்கிறார். அதை குடிக்க வேணான்னு அவர் சொல்லலை. அப்போ என்ன செய்வோம், நாமும் அதில் தான் குடிப்போம். யாராவது அங்கே குடிக்க போனால் கூட அவங்கள்ட்ட சொல்லுவோம், நீங்கள் இதில் குடிங்க, ஏன் அவர் சொல்லிட்டு போயிருக்காரு, தான் குடிக்க சொல்லி சொல்லிட்டு போயிருக்காரு. அப்போ அல்லாஹ் யாரை தூதராக நமக்கு நியமித்தானோ, எந்த தூதரை பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னானோ அந்த தூதர் சொல்றாங்க, உங்களுடைய திருமணங்களை எப்படி அமைச்சீங்க, எளிமையாக அமைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு ஆடம்பரமாக போயிட்டு இருக்கு, அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஆடம்பரம் அதிகமாக கொண்டு 10 லட்சம் ரூபாய் உணவுக்கு செலவு செய்யக்கூடிய திருமணங்கள் சர்வசாதாரணமாக கிராமங்களில் நடக்கிறது.
அப்படி என்று சொன்னால் நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்வை விரும்பவில்லை, நாம் அல்லாஹ்வை நேசிக்கவில்லை, அல்லாஹ்வின் தூதருடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கல, சொந்த பந்தங்களை பேணுகிறோம் என்று பகட்டில் என்ன செய்கிறோம்? அந்த அந்த சொந்த பந்தங்களை பேணுகிறோம் என்ற அந்த ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு நம்முடைய பகட்டை மக்களுக்கு மத்தியிலே நம்முடைய என்ன செய்யணும்? பெருமையை காட்டுவதற்காக முயற்சி செய்கிறோம். பெருமை ஒருபோதும் வெற்றி தராது. அல்லாஹ்வின் தூதர் சொன்ன எளிமைதான் அந்த தம்பதியினர் திருமணம் செய்யக்கூடிய அந்த மணமக்களுக்கும் எளிமையை என்ன செய்யும்? பரக்கத்தை கொடுக்கும், நல்ல வாழ்வாக அமைத்துக் கொடுக்கும். நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் நன்மை பெற்றுத்தரும். நம்ம என்ன வேண்டாலும் காரணம் வச்சுக்கலாம், எப்படிப்பட்ட காரணங்களை வைத்துக் கொண்டாலும் இறை தூதருடைய சொல்ல இந்த காரணம் ஒருபோதும் மிஞ்சாது. அப்படி மிஞ்சினுச்சுன்னா நீங்க அல்லாஹ்வை நேசிக்கவில்லை, அல்லாஹ்வின் தூதரை நேசிக்கலன்னு அர்த்தம். அப்போ நாம எதை நேசிக்க வேண்டும்? நம்முடைய சொந்த பந்தங்களை நேசிக்க வேண்டுமா? இதெல்லாம் இஸ்லாமிய வரம்புக்கு உட்பட்டு நேசிக்கணும். அல்லாஹ் இன்னொரு இடத்தை சொல்லி காட்டுகின்றான், யார் அல்லாஹுக்கும் தூதருக்கும் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் சொந்த பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க? அவர்களை நேசிக்க மாட்டார்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நம்பிக்கையாளரை பற்றி அல்லாஹ் சொல்றான். அப்போ இஸ்லாமிய வரம்புக்கு உட்பட்டு சொந்தங்களை நேசிக்க வேண்டும், பேண வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் சொன்ன எளிமையான திருமணத்திற்கு எதிராக அவர்கள் என்றார் என்று சொன்னால், நெய் யாரும் வந்தாலும் வராகட்டி என் தூதர் சொன்னபடி எளிமையாகத்தான் இந்த திருமணத்தை நடத்துவேன், அதுதான் என் தூதர் மீது நான் வைத்திருக்கக்கூடிய நேசம், அல்லாஹ்வின் சட்டத்தின் மீது நான் வைத்திருக்கக்கூடிய நேசம். அந்த வரணும். அல்லாஹ் அந்த உலகத்தில் உள்ள பிள்ளைகளை நேசிப்பேன், மனைவிமார்களை நேசிப்பேன், பெற்றோர்களை நேசிப்பேன், என்னுடைய வியாபாரத்தை நேசிப்பேன், இந்த உலகத்தை தான் நேசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வின் தூதரையும் புறந்தள்ளினோம் என்று சொன்னால் நாளை மறுமை வாழ்வு வெற்றியாக இருக்காது. ஒருபோதும் அல்லாஹ்வின் தூதரையும் புறக்கணித்த எவராலும் நாளை மறுமையிலே வெற்றி பெற முடியாது என்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் ஹாஃபிலின் அம்மா தஅமலூன், உங்களை அல்லாஹ் கண்காணிக்காமல் இல்லை. அநீதி இழைக்கக்கூடிய கூட்டத்திற்கு அல்லாஹ் ஒருபோதும் நேர்வழி காட்ட மாட்டான். அல்லாஹ்வின் அருளை ஒருபோதும் என்ன செய்ய மாட்டான், தரமாட்டான் என்பதை அல்லாஹ் டிக்ளேர் செய்யறான் குர்ஆன்ல. அப்ப இந்த குர்ஆனை பின்பற்ற வேண்டுமா? குர்ஆனின் படி தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டுமா? ஊரா சொந்த பந்தங்கள் ஜமாத்தார்கள் சொல்கிறார் என்பதற்கு அதற்காக வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டுமா? இந்த உலக வாழ்க்கை கொஞ்ச நாள் தான், நாளை மறுமைதான் நிரந்தரமான வாழ்வு. அந்த வாழ்வில் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வை நேசிக்கணும், அவருடைய தூதரை நேசிக்கணும், அல்லாஹ் சொன்னபடி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளணும். எதுவாக இருந்தாலும் சரிதான், திருமணமாக இருந்தாலும் சரிதான், கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரிதான், எப்படிப்பட்ட நிலையை ஒரு மனிதன் எடுத்தாலும் முஸ்லீம் என்று சொன்னால், அல்லாஹ் தூதரை நேசிக்கிறேன் என்று சொன்னால் அவர்கள் சொன்ன அடிப்படையில் ஊரே எதிர்த்தாலும் சரிதான், சொந்த பந்தங்களே வெறுத்தாலும் சரிதான், எனக்கு நான் யாரை நேசிக்கணும்? அல்லாஹ்வின் தூதர் தான் நேசிக்கணும். அப்படிப்பட்ட முடிவுகளை நாம் எடுக்க வேண்டும். அப்படி எடுத்தால்தான் நாளை மறுமையில் வெற்றி பெற முடியும்.
அப்போ அது போன்ற முடிவுகளை எடுக்கக்கூடியவர்களாகவும் திருமணத்தை இன்றைக்கு ஆடம்பரமான திருமணங்கள் அதிகரித்துக் கொண்டிருப்பதையும் கவனத்தில் வைத்துக் கொண்டு, அது ஆண் வீட்டு மணமகன் கொடுக்கக்கூடிய விருந்தாக இருந்தாலும் சரி, மணமகள் கொடுக்கக்கூடிய விருந்தாக இருந்தாலும் சரி, எளிமையான முறையில் அதை அமைத்துக் கொண்டு அல்லாஹ்வின் பரக்கத்து பொருந்திய துணையாக வாழ்க்கை துணை ஏற்படுத்தி நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவருடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். இதை பார்ப்பதற்கு மேலோட்டமாக பார்த்தோம்னா ரொம்ப கஷ்டமான ஒன்றா தெரியும். அல்லாஹுக்கும் தூதருக்கும் இதை செய்ய நாம் முயற்சித்தால் அல்லாஹ் இதை இலகுவாக்குவான். அப்போ இது போன்ற நிலைகளிலே திருமணம் என்ற முக்கியமான இந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய வாழ்க்கை துணையை நம்ம பிள்ளைகளுக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த நிலையில அல்லாஹ்வின் தூதரை மறக்காமல், அவர்களை புறக்கணிக்காமல், அவர்கள் சொன்னதின் அடிப்படையில் வாழ்க்கை துணையை அவர்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்த திருமணங்களை அமைத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக உரையை முடித்துக் கொள்கின்ற வாஹிர்தமானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.